இங்கே ஒரு போலீஸ் வேகமாக ஒரு கடைக்குள்ள வராரு. அவர் கையில் ஒரு குரங்கு பொம்மையுமே இருக்கு. அந்த கடையில் ஒரு வயசானவர் தான் இருப்பார் போல. அவருமே வெளியே வர அந்த வயசானவர்கிட்ட இந்த குரங்கு பொம்மையை நீங்களே எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா யாருக்குன்னா சேல் பண்ணிருங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாரு. அந்த வயசானவரும் இல்லை நாங்கள் குழந்தைங்களோட டாய்ஸ் எல்லாம் வாங்குறது கிடையாது அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை இது ஒன்றும் சாதாரண பொம்மை கிடையாது, இந்த பொம்மையோட கையில ஒரு ட்ரம்ஸ் இருக்கு இல்லையா, இது ப்ளே பண்ண ஆரம்பிச்சா நீ நானும் கண்டிப்பா இறந்துருவங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்லி வாயை கூட மூடல, அந்த குரங்கு பொம்மை இப்ப ப்ளே பண்ண ஆரம்பிக்குது. ப்ளே பண்ணி முடிச்சதும் அந்த வயசானவரும் என்னப்பா நீ சொன்ன மாதிரி யாருக்கும் எதுவும் ஆகலையே, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்க, அப்ப கடைக்குள்ள இருந்த ஒரு எலி ஓடி வந்து ஒரு கயிறை கட் பண்ணி விடுது. அங்க இருந்த ஒரு ஈட்டி ஒரு பொம்மையோட கை மேல விழுக, அந்த பொம்மையோட கையில இருந்த அம்புமே அந்த வயசான ஒரு வயிற்றுலே சொருகுது. அவருமே அங்கேயே ரொம்ப கொடூரமா இறந்து போறாரு. இதுக்கப்புறம் அந்த குரங்கு பொம்மை ஒரு பையனோட கைக்கு வருது. சொல்ல போனா அந்த போலீஸ்காரர் இந்த பையனோட அப்பா தான், அவர் இறந்து போயிருப்பாரு. இப்ப அந்த சின்ன பையனோட அம்மாவும் ஃபேமிலியோட டின்னர் சாப்பிடறதுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டு போயிருப்பாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்ல குக் பண்றவன் பயங்கரமா வித்தையெல்லாம் காட்டி ஹார்டின்லாம் விட்டு ஸ்டைலா சமைக்கிறான். அதை பார்த்து இந்த பையனோட அம்மாவுமே ரசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப கூட பாருங்க, இந்த பையன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரும்போது கூட அந்த குரங்கு பொம்மையை இவங்க வந்த கார்ல தான் வச்சுட்டு வந்திருப்பான் போல. இப்போ அந்த குரங்கு பொம்மை ட்ரம்ஸை ப்ளே பண்ண ஆரம்பிக்குது. அந்த சவுண்டுமே இந்த பையனுக்கு கேட்கும் போல. சடனா பார்த்தா இந்த பையனோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட தலை தனியா கலண்டு கீழே விழுது. ரொம்ப கொடூரமா இறந்து போறாங்க.